சம்சாரம் என்பது வீணை, சந்தோஷம் என்பது ராகம்.
இப்போ சிங்கம் இருக்கு பாருங்களேன், எவ்வளோ பந்தா வந்துட்டு இருக்கு பாருங்க. அந்த சிங்கம் வரும்பொழுது அதுவாக இருக்கட்டும், ஒரு புலியாக இருக்கட்டும், ஒரு முதலையாக இருக்கட்டும், ஒரு சிறுத்தையாக இருக்கட்டும், இதில் வந்து மனிதர்கள் வளர்க்கும் பொழுது விலங்கினங்களை வந்து இந்த மிருக காட்சி சாலைகள்லாம் வளர்ப்பாங்க, காட்சிக்காக வைத்திருப்பார்கள். அது சின்ன வயசுலேருந்து டீல் பண்ணி ட்ரீட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுக்கு என்ன செய்யணும்னா இருந்து கொடுப்பாங்க. என்ன கொடுப்பாங்கன்னா ஒரு அதோடைய மாமிசம் அதை மாதிரி சில விஷயங்களை அப்படி கொடுப்பாங்க. கொடுக்குறப்போ நம்ம இப்படி கை வச்சு கொடுக்கணும், அப்படி அப்படி கை வச்சு கொடுக்கணும். ஒரு சமயத்தில் இந்த நான்கு விலங்குகள் நான்கு வகை இருக்கு பாருங்க. ஃபெரோஷியஸ் இருக்குல்ல, முதலையாக இருக்கட்டும், சிங்கமாக இருக்கட்டும், அந்த புலியாக இருக்கட்டும், சிறுத்தையாக இருக்கட்டும், அப்படி கொடுக்குறப்ப அப்படி மாற்றி கொடுத்துட்டோம்னு வச்சு, இப்படி கொடுக்கறத அப்படி மாற்றி கொடுத்தாச்சுன்னா டக்குன்னு அது தனக்கு எதிராக வரக்கூடிய மிகப்பெரிய ஆபத்தை அடைஞ்சு டகாரு கொடுக்குற கூட அடிச்சு வச்சிருமா. இது நீங்கள் டிஸ்கவரி சேனலை பார்த்தாலே தெரியும். அப்புறம் இந்த பாம்பு, தேள் இதெல்லாம் என்ன செய்யணும்னா அது வந்து உணவுகளை அடித்து சாப்பிட்றப்போ மயக்கம் போட்டு கொடுத்து சாக வச்சு சாகிறது, அல்லது எதிரிகளிடமிருந்து தன்னை ஒரு பாம்பு போயிட்டு இருக்க பாம்பு தேவர் பிலிம்ஸ்ல ராம்நாத் வர்ற மாதிரி ஒடியாந்து கடிக்காது, அது பாட்டுல போய் கொண்டிருக்கு. அதை மிதிக்கும் பொழுது ஏப்பா அப்படின்னு சொல்லி ஒரு கடி கடிச்சிட்டு அந்த போகும். தேளும் அப்படிதான். இது விலங்கினங்களுக்கு உள்ளது. நாய் என்ன செய்யும், அது கண்ணு ஒரு பயந்து ஓடுறப்போ நம்ம மனித உடம்புல ஒரு சுரக்குமா, அது ஒரு அது ஒரு எரிச்சலை வரக்கூடிய ஒரே காஞ்சி. இதுதான் இது. விஷயத்துக்கு வரும். இப்போ என்னன்னா பெண்கள் ஆண்கள், கணவன் மனைவி. கணவன் என்னை எப்போதும் பார்க்க மாட்டுறாரு, மனைவி எப்போதும் என்னை உதாசீனப்படுத்தி ஒத்துழையாம நடத்துறாங்க, அது என் பக்கத்தையும் அது புறமுது காட்டுறாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. ரொம்ப நாளாவே இல்லை. அப்போ ஒரு முனிவர்கிட்ட போயிருந்த அம்மா கேட்டாங்களா, முனிவரில் ஒரு நல்ல ஒரு பாதிரியாரை யார்கிட்ட கேட்கிற பொழுது ஒரு சிறந்த மனிதர்னு நினைச்சி தகப்பனார் செஞ்சு தகப்பனார்கிட்ட கேட்க முடியல, எங்கள் வீட்டுக்காரர் எப்போதும் என்னை வந்து வெறுக்கிறாரு சொன்னாப்லையா. அந்த காலத்தில் இப்போ இல்லை, நீ காட்டு இதுக்கு போ, காட்டு ஊருக்கு போ, நீ மாமிசத்தை எடுத்துட்டு போய் கொடு. கொடுத்தோடனே என்னவா அந்த கொடுக்குறப்போ குடு குடுனா எடுத்து கொடுக்கும் வச்சுட்டு நீ வந்துரு அப்படின்னு அந்த மாமிசத்தை எடுத்துட்டு போனாலே இந்த விலங்கினங்கள்லாம் இருக்கு பாருங்க, அது ஒடியா ஒடியாந்து சாப்பிடும். இந்த அம்மா இந்த பொண்ணு போய் என்ன பண்ணா, இந்த பொண்ணு ஒளிஞ்சிருந்து எட்டி பார்க்குற மாதிரி, இந்த ஆண் ஒளிஞ்சிருக்கிற மாதிரி பெண் அப்படியே ஒளிஞ்சிருந்து பார்க்குறப்போ அங்கேருந்து வந்த வேகத்தில் எதையுமே அதை பார்க்கல. பக்கத்துல தனக்கு ஆபத்து இருக்கு, யாரும் பார்க்குறாங்கன்னு பார்க்கல, டக்குன்னு அந்த கறியை சாப்பிட்டு போயிடுச்சான் அந்த சிங்கம். அது போலவே இன்னொரு நாளைக்கு அது போலவே இன்னொரு நாளைக்கு கொண்டு வைக்கதா ஒரு புலி வருது, ஏதோ ஒன்று வருதான். ஒரு நாலு நாள், அஞ்சு நாள், பத்து நாள், ஒரு மாதம் ஆகி போச்சு. ரொட்டீனாக அப்புறம் பார்த்துட்டு வருதான். அப்புறம் கிட்ட போனாலும் அந்த அந்த பசி அடங்கணுன்னு பக்கத்தில் யாரும் பார்க்கறதில்ல, அப்படி போயிட்டு இருக்கான். இந்த பெண்மணியும் போயிருக்கிறார். அது ஒன்று போயிடுச்சான். அப்புறம் ஒரு ஸ்டேஜில் அந்த சிங்கமே இந்த தடை கொடுத்தா மடியில படுக்கக்கூடிய அளவுக்கு அந்த பெண்ணோட இது கணக்கு வந்து. இதுதான் கணவன் மனைவி உறவு. பெண் இல்லை, ஆணும் அப்படித்தான். எப்போதும் ஒரு வெறுத்து போறார்கள் என்பதை என்ன தேவை அவர்களுக்கு? ஒரு பசி, அந்த பசி ஒரு அன்பு, பாசம், நேசம், காதல் கூட. அதை நாம் முறையாக தேவையான அளவு கொடுத்து விடணும். மனம் ஆச்சரியங்கள் அப்புறம் தலைவா தாயே, அப்புறம் இப்பொழுது அவர்களுக்கு தேவை உணர்வுபூர்வமான ஒரு ஒருங்கிணைப்பு, ஒரு பிணைப்பு. இது ரொம்ப முக்கியம். இதை புரிந்து கொள்ளுங்கள். இதுக்கு மேலே நம்மளுடைய டிவியில் இறங்கி பேச முடியாது, பார்த்து கொள்ளுங்கள். இதுதான். ஒரு பாப்பா வந்து ஒரு கல்லூரி பெண்ணு ஒரு கடிதம் எழுதுறாராம். மெதுவாக எழுதிட்டு இருக்கிறாங்களா இங்கே? ஏவா அவசரமாக போயிட்டு இருக்கு, என்ன அப்படி ரொம்ப பொறுமையாக எழுதிட்டு இருக்க, என்ன விஷயம், ஏன் எழுத வேண்டியது என்ன சொன்னா? அப்படியா, நான் வேகமாக எழுதலாம், ஆனால் எங்கள் அம்மா வந்து மெதுவாக தானே படிப்பாங்க, அதுக்காக தான் மெதுவாக எழுதுறேன்னு சொன்னா. அப்படியா, இது கடின்னு எடுத்துக்கிறீங்களா? எடுக்கலையா? ஓகே, அதனால என்ன செய்யலாம்?
சம்சாரம் என்பது வீணை, சந்தோஷம் என்பது ராகம்.